بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மாபெரும் கிருபையால் ரபியுல் அவ்வல் மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனித மாதமாக இருப்பதால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் ஒரு பகுதியை பேசப்படுகின்றது. சென்ற வாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளமை பருவம் குறித்து பேசப்பட்டது. இந்த வாரம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நுபுவத்துடைய காலகட்டம், மக்காவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை எடுத்து சொன்னதற்கு பின்னால் மக்கா வாழ்க்கையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை குறித்து இந்த வாரத்திலே சுருக்கமாக காணலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயது வரை ஒரு சிறப்பான வாழ்க்கையை மேற்கொள்கின்றார்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்னால், நுபுவத்திற்கு முன்னாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களும் அவர்களின் பண்பும் அவர்கள் சக மக்களிடத்திலே மனிதர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடிய முறைகளும் அரபுகள் வியக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அரபுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை செல்லமாக சாதிக்குல் அமீன், நேர்மையாளர், வாய்மையாளர், உண்மையாளர் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களின் வாழ்க்கை பண்பு நிறைந்ததாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது ஆகும் பொழுது மனித குலத்தின் மீது மிக பெரும் கவலை ஏற்படுகின்றது.
மனிதர்கள் வழிகேட்டிலே இருக்கின்றார்கள், பாவங்களிலே மூழ்கி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு யார் நேர்வழி காட்டுவது? உண்மையான இறைவனை விட்டுவிட்டு மரங்களையும் கல்லையும் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சில மக்கள் இறைவனை மறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற சூழலில் நாற்பது வயதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிமையின் மீது ஒரு நாட்டம் வருகின்றது. தஸவ்வுஃபிலே இறைநேசர்கள் அவர்களுடைய வாழ்விலே ஹல்வத் என்று சொல்வார்கள். தனிமை, இறைவனுக்காக ஒரு தனிமையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளம் விரும்புகிறது. இஅ்திகாஃப் என்று நாம் சொல்கின்றோம். அது போன்ற ஒரு இஅ்திகாஃப், இறைவனுக்காகவே தனித்து விடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரையும் கொஞ்சம் மாவையும் எடுத்துக்கொண்டு விறுவிறுவென்று கிளம்பி விடுகின்றார்கள். ஜபல் நூர், மக்காவில் இருந்து ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், மக்காவில் இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மலை ஜபல் நூர். அங்கு வாரே ஹிரா, ஹிரா குகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இறைவனை நினைவு கூறுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது தினங்கள் தொடர்ந்து இறைவனை நினைவு கூறு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் இணை வைப்பிலும் இறை நிராகரிப்பிலும் பாவக்கடலிலும் மூழ்கிக் கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நாற்பது வயதில் தான் நபித்துவம் கொடுக்கப்படுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகிலே வந்த ஏனைய நபிமார்களைப் போல ஒரு குடும்பத்திற்கோ ஒரு குலத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ ஒரு ஊரிற்கோ ஒரு சமுதாயத்திற்கோ அவர்கள் நபியாக அனுப்பப்படவில்லை. அவர்களுக்கான பொறுப்பு மிக பெரியது. அவர்கள் வாழக்கூடிய அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரை உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் நபியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் வாழக்கூடிய அரபு அரபகம், அந்த அரபு நாட்டிற்கு மட்டுமல்ல, உலகிலே உள்ள எல்லா நாட்டிற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி. உலக நாட்டிற்கே நபி அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரை பெறக்கூடிய கோடான கோடி மக்களுக்கும் அவர்கள் தான் நபி. இது போன்ற மிக முக்கியமான பெரிய பொறுப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த சவாலை எதிர்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் மிக அற்பமான காலங்கள்.
சாதாரண மனிதனால் சிந்தித்து கூட பார்க்க முடியாத சொற்ப காலத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய பொறுப்பை நிறைவேற்றி ஆக வேண்டும். இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள், மக்காவில் பத்து ஆண்டுகளும் மதீனாவில் பதிமூணு ஆண்டுகளும், இவ்வளவு காலம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து வைத்தார்கள். அந்த இஸ்லாத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நாற்பதாவது நாள் ஆகின்றது. வானவர் கோன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். முதல் முதலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்கின் உருவத்தை பார்க்கின்றார்கள். அவரை பார்த்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநடுங்கி போய்விடுகின்றார்கள். வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்ரா, ஓதுங்க அப்படின்றார். லா அத்ரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா அத்ரி, எனக்கு ஒன்றும் தெரியாது. மீண்டும் சொல்கின்றார் ஜிப்ரீல், ஓதுங்கள். லா அத்ரி, எனக்கு எதுவும் தெரியாது. பொதுவா வந்து தெரியாதுன்னு சொல்ற சொல்றவன் தான் வந்து எல்லா வித்தைகளையும் சீக்கிரமா கத்துப்பான். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டா எதுவும் கத்துக்க முடியாது. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு மனநிலையோடு போய் உட்காரக்கூடாது. எனக்கு எதுவுமே தெரியாது, காலி பாத்திரமாக நம்முடைய உள்ளத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு சிறந்த உதாரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா அத்ரி. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா வழிகாட்டுகின்றான். ஒரு ஆசிரியரிடம் மாணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நினைத்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே நேரடியாக போட்டுவிட முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து லா அத்ரி என்ற வார்த்தை வருகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுக்கமாக கட்டி அணைக்கின்றார்கள். அவர்களின் உள்ளத்திலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்திற்கு குர்ஆனுடைய சில வசனங்கள், இக்ரா சூராவினுடைய ஐந்து வசனங்கள் செல்கின்றது. இப்பொழுது சொல்கின்றார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இக்ரா, ஓதுங்கள். பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். ஐந்து ஆயத்துக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி முடிக்கின்றார்கள். ஓதி முடித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநடுங்கி போய்விடுகின்றார்கள். மலக்கின் அரவணைப்பு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உடல் வாகு மனிதனுடைய உடலுக்கு கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உடலிலே இருக்கக்கூடியவர்கள். அவர்களால் அந்த மலக்கின் அரவணைப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விறுவிறு என்று ஓடி வருகின்றார்கள். அந்த மலையில ஏறுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும்.
கிட்டத்தட்ட ஆயிரம் மீட்டர் இருக்கும். ஏறுவதற்கே ரெண்டு மணி நேரங்கள் ஆகும். கரடு முரடான பாதைகள். இப்பதான் அந்த பாதையெல்லாம் சரி செஞ்சு ஒரு ரோடு அமைப்புல போட்டிருக்காங்க. இப்பவே ஏறுவதற்கு கஷ்டம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலையில் இருந்து விறுவிறு என்று ஓடி வருகின்றார்கள். வேர்த்து விறுவிறுத்து போய் வீட்டு வாசலிலே நிற்கின்றார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து ஜம்மிலூனி ஜம்முலூனி என்கின்றார்கள். வேர்த்துச்சுன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஃபேனை போடுங்க, ஏசியை போடுங்க, கூலிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பாலைவன மணலிலே அந்த சுடு வெயிலிலே குளிர் அடிக்கின்றது. என்னை போட்டுங்க, எனக்கு குளிர் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போர்த்து விடுகின்றார்கள். அவர்களை ஆசுவாசப்படுத்துகின்றார்கள். பொறுமையாக இருங்கள் நாயகமே, கணவரை பொறுமையாக இருங்க, என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படின்னும் பொழுது நடந்த விவரங்கள் அவங்க கட கட கடகடன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு மலக்கு வந்தாரு, என்ன கட்டி அணைச்சாரு, என்ன ஓத சொன்னார், நான் ஓதுனேன் அப்படின்ட்டு சொன்னவனே எனக்கு பயமா இருக்கு, வந்தவர் யாருன்னு தெரியவில்லை. உடனே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, நாயகமே அல்லாஹ்வின் ஆணையாக நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹு தஆலா உங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹிம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது ஆண்டு காலங்கள் மக்களிடத்திலே வாழ்ந்த முறையை ஒரு சிறிய வாக்கியத்திலே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகாக எடுத்துக் கூறுகின்றார்கள். இவ்வளவு காலங்கள் நீங்கள் எங்களோடு வாழ்கின்றீர்கள், இன்னக லதஸிலுர் ரஹிம, உறவினர்களை அரவணைத்து வாழ்கின்றீர்கள். எவ்வளவு பெரிய பண்பு. வதக்ஸிபுல் மஅதூம், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்களுடைய வருமானங்கள் அனைவரும் இல்லாதவர்கள் இயலாதவர்களுக்கு தான் போய் சேர்கின்றது. வதக்ரிமுல் வைஃப, விருந்தினரை உபசரிக்கின்றீர்கள், முகல் மலர்ச்சியோடு விருந்தினர்களுக்கு உபகாரம் செய்கின்றீர்கள். வதஈனு அலா நவாயிபில் ஹக், உரிமைகளை கேட்டு பெற்றுத் தருகின்றீர்கள். உரிமைக்காக போராடக்கூடியவர்களோடு சேர்ந்து அவர்களின் உரிமைகளுக்காக நீங்கள் போராடுகின்றீர்கள். இவ்வளவு உயர்ந்த குணங்கள் இருக்கக்கூடிய உங்களை அல்லாஹு தாலா இழிவுபடுத்தி விட மாட்டான். இது அல்லாஹுவின் செயலாகத்தான் இருக்கும். எந்த விதமான ஷைத்தானின் தூண்டுதலோ அல்லது வேறு ஏதேனும் தவறான நிலையோ இருக்காது என்று ஆசுவாசப்படுத்துகின்றார்கள், ஆறுதல் படுத்துகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வஹியின் கனத்தை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு பின்னால் அவர்கள் ஹிரா குகைக்கு செல்லவில்லை. வீட்டிலே போர்வையை போர்த்தி கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பின்னால் அல்லாஹு தஆலா வஹியை இறக்குகின்றான். யா அய்யுஹல் முஸம்மில் கும் ஃபஅன்திர் வரப்புக ஃபகப்பிர். போர்வையை போர்த்திக் கொண்டிருப்பவரை எழுந்திருங்கள். கும் ஃபஅன்திர், மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய இறைவனுக்காக நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள், தொழுவுங்கள். வசியாபக ஃபத்தஹிர், உங்களுடைய ஆடையை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா வரிசையாக முஸம்மில் சூராவை இறக்குகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே சொல்லப்படுகின்றது, அன்று எழுந்தவர்கள் அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களைப்பாகி உட்காரவே இல்லை. இந்த உம்மத்திற்காக உழைத்துக் கொண்டே இருந்தார்கள், மரணிக்கும் வரை உழைத்தார்கள். நேராக செல்கின்றார்கள். தங்களுடைய அருமை மனைவியார் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இஸ்லாத்தை எடுத்து செல்கின்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முதல் முதலிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். முதல் முதலிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு பெண், அதுவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மனைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அடுத்து அவர்களின் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தே செல்கின்றார்கள். சென்று இஸ்லாத்தை எடுத்து சொல்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். தன்னுடைய சிறிய தந்தையின் மகன் சச்சாவின் மகன், தன்னுடைய பிள்ளையை போன்று வளர்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு வாலிபர்களிலே முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தே செல்கின்றார்கள், இஸ்லாத்தை சொல்கின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அடுத்து தன்னுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தை இஸ்லாத்தை சொல்கின்றார்கள். அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பது வயதிலிருந்து மூன்று வருடங்கள் மறைமுகமாக இஸ்லாத்தை தாவா செய்கின்றார்கள். காரணம், மக்கள் எல்லாம் பாவக்கடலே மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள், சிலை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே இஸ்லாத்தை எடுத்துக் சொன்னால் என்று வேண்டுமானாலும் செய்வார்கள். சிறுக சிறுக மறைமுகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து வைக்கின்றார்கள். அந்த மூன்று வருடத்திலே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, Saad ibn Abi Waqqas, Khalid ibn Saeed, Ammar, Utba, Abdul Rahman ibn Auf, Suhaib, Ammar போன்ற பல சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். மூன்று வருடங்கள் இப்படியே கழிகின்றது சுமூகமாக, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி நான்கு வயது ஆகின்றது. இது இரண்டாவது காலகட்டம். அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், நபியே, உங்களுடைய தாவாவை, இஸ்லாத்தை அழைக்கக்கூடிய பணியை பகிரங்கப்படுத்துங்கள். உங்களுடைய உணவு உறவினர்களுக்கு, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு இந்த ஈமானை ஏற்றி வையுங்கள். வந்திர் அஷீரத்த கலாக்கரபீன், முதலிலே உங்களுடைய நெருக்கமான சொந்தக்காரங்களுக்கு இந்த இஸ்லாத்தை எடுத்து வைங்க அப்படின்ட்டு அல்லாஹு தஆலா குர்ஆனின் ஆயத்தை இறக்கி வைக்கின்றான்.
நேராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலைக்கு செல்கின்றார்கள். தொங்கோட்டம் ஓடுறாங்கல்ல, சஃபா மர்வா, அந்த சஃபா குன்றுக்கு போகின்றார்கள். அப்போது ஒரு குன்று இருக்கிறது. அந்த குன்றின் மீது ஏறி நிற்கின்றார்கள். மக்காவிலே தங்களுடைய குடும்பத்திலே உள்ள அப்துல் முத்தலீப் கிளையார், ஹாஷிம் கிளையார், முக்கியமான பிரமுகர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கின்றார்கள். தங்களுடைய குடும்பத்திலே உள்ள எல்லோரும் அங்கு ஆஜராக இருக்கின்றார்கள். எல்லோரையும் அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், நான் இத்தனை ஆண்டு காலங்களில் உங்களிடத்திலே வாழ்ந்திருக்கின்றேன், என்னிடத்தில் ஏதாவது குறையை கண்டிருக்கின்றீர்களா? எல்லாமே சொன்னார்கள், நாயகமே, உங்களிடத்தில் நாங்கள் ஒரு குறையை கூட கண்டதில்லை, நிறையைதான் கண்டிருக்கின்றோம். என்னுடைய அப்பழுக்கற்ற வாழ்க்கையை முன்வைத்து கேட்கின்றேன், நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ஈமானை நோக்கி அழைப்பதற்காக எடுத்து வைத்த ஆதாரம் தங்களுடைய வாழ்க்கை. யாராவது சொல்ல முடியுமா, என் வாழ்க்கையை பார்த்து இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த நபியும் சொல்லல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட அல்லாஹ் தஆலா முஅஜிஸாவை வெளிப்படுத்தி தான் இஸ்லாத்தை நோக்கி அழைக்க வைத்தார். குர்ஆன்ல வருது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சூனியக்காரர்கள் எல்லாம் அவர்களுடைய கயிற்றை போடுகின்றார்கள், அந்த கயிறெல்லாம் பாம்பாயிடுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கயிற்றை போடுறாங்க, அந்த கயிறு பெரிய பாம்பாயிட்டு, அந்த தடி பெரிய பாம்பாயிட்டு இருக்கக்கூடிய எல்லா பாம்பையும் விழுங்கிவிட்டது. இந்த அற்புதத்தை காட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைத்தார்கள். பல நபிமார்கள் பல்வேறு அதிசயங்களை காட்டி அழைத்தார்கள் என்று குர்ஆனிலே வருகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அதிசயத்தையும் காட்டவில்லை, தன்னுடைய வாழ்க்கையை காட்டினார்கள். அவர்களுடைய வாழ்க்கையே பேர் அற்புதமானது. எந்த விதமான பாவமும் அறியாத வாழ்க்கை, எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை காட்டி கேட்கின்றார்கள், என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், நான் சொல்லக்கூடிய விஷயம் நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை நீங்கள் நம்புகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். ஆமா, நம்புகிறோம். இதோ இருக்கின்றது இந்த குன்று, இந்த மலை குன்றுக்கு பின்னாடி பெரிய படை இருக்கின்றது, அந்த படை உங்களை தாக்க இருக்கின்றது என்று சொன்னால் நம்புவீர்களா? நாயகமே, நீங்கள் எது சொன்னாலும் நம்புவோம் அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. யாரு? அபூ ஜஹல், அபூ லஹப், உத்துபா போன்ற மக்காவின் தலைவர்கள், கொடுமையான குணம் படைத்தவர்கள் எல்லோருமே நபியின் பேச்சை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களையும் என்னையும் படைத்த ஒரே இறைவன் தான் அல்லாஹ், அவன் அல்லாஹ், அவனின் தூதர் ரசூல் நான் என்று சொன்னபோது முதல் முதலாக எழுந்து அபூ ஜஹல் மண்ணை தூக்கி வீசுகின்றார். நாசமா போ அப்படின்றார். அல்லாஹு தாலா அவனை சபித்து ஒரு வசனத்தை குரானிலே, ஒரு அத்தியாயத்தை குரானிலே இருக்க வைக்கின்றான். தப்பத் யதா அபீ லஹபின் வதப்.
இதற்கு பின்னால் கடுமையான காலங்கள். இதுல இருந்து இந்த நாற்பத்தி நாலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாற்பத்தி நாலு வயதிலிருந்து மூன்று வருடங்கள் மிக கடுமையான காலங்கள். நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, இந்த மூன்று வருடங்கள் மிக கடுமையான காலங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எதிர்க்கப்படுகின்றார்கள். அந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த கொடுமைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக முதல் முதலிலே அபிசீனியா ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் அனுப்பி வைக்கின்றார்கள் ஒரு ஜமாத்தை. அந்த ஜமாத்துல பதினோரு ஆண்களும் ஐந்து பெண்களும் இருந்தார்கள். இந்த கொடுமையிலிருந்து எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஹிஜ்ரத்திற்காக அவர்களை முதல் முதலிலே அனுப்பி வைக்கின்றார்கள். இரண்டாவது ஜமாத்தில் எழுபத்தி மூணு ஆண்களும் அறுபது பெண்களும் இருந்தார்கள். அந்த ஜமாத்தை இரண்டாவதாக அபிசீனியா நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் கடுமையாக தாக்கப்படுகின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சுடுமணல், பாலைவன மணலிலே ஒட்டு துணி இல்லாமல் அவர்களை வறுத்தெடுப்பார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், கொதிக்கக்கூடிய நெருப்பு கங்கிலே என்னை போடுவார்கள் இஸ்லாத்தை விட சொல்லி. என்னுடைய மேனியிலே இருந்து வரக்கூடிய ரத்தம் அந்த நெருப்பை அணைத்துவிடும். அந்த அளவுக்கு நெருப்பிலே போட்டு என்னை வாட்டி எடுப்பார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூ ஜஹல் இந்த கொடியவன் ஈட்டியால் அவர்களுடைய மறைவிடத்திலே கொட்டி அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். முதல் முதலிலே இஸ்லாத்திற்காக உயிர் விட்டவர்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா என்ற அந்த பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்று வருடங்கள் மிக கடுமையாக கழிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பத்தி ஐந்தாவது வயதிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு மிக பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததும் தீனுல் இஸ்லாத்திற்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டதை போன்று ஆகிவிட்டது. எல்லாரும் தைரியமா போயிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சென்று காபத்துல்லாஹுவிலே தொழ ஆரம்பிக்கின்றார்கள். என்னதான் எதிர்த்தாலும் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களின் எண்ணிக்கையை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கடைசியாக மக்காவில் உள்ள முஷ்ரிக்கீன்கள், குஃபார்களின் தலைவர்கள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க. அந்த கூட்டத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரணாக இருந்த சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களை அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களிடத்துல ஒப்படைச்சிருங்க, அவர்களை எங்கள் எங்களிடத்தை ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் அவர்களை பார்த்துக் கொள்கின்றோம். அப்படி எங்களிடத்துல ஒப்படைக்கலைன்னா உங்களை இந்த ஊரை விட்டு விலக்கி வைக்கிறோம், ஊர் விலக்கு செய்கின்றோம் என்று ஒரு தீர்மானம் போடுகின்றார்கள். அபூ தாலிப் அதற்கு ஒப்பு ஒப்புக்கொள்ளவில்லை. எந்த எந்த விதத்திலும் என்னுடைய சகோதரனின் மகன் முஹம்மதை நான் விட்டு தரமாட்டேன். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல. ஆனா கடைசி வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தார்கள். அந்த அந்த குடும்பத்தை அப்துல் முத்தலிப் அவர்களுடைய குடும்பத்தவர்கள், ஹாஷிம் கிளையார் அவர்களுடைய குடும்பத்தை கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள் எல்லா எல்லோரையும் ஊர் விலக்கு செய்து விட்டார்கள். பொருளாதார தடை. அப்துல் முத்தலிப் கணவாயிலே அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் கடுமையான ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது, அருந்துவதற்கு தண்ணீர் கிடையாது, மிக சிரமமான காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு ஈமான் கொண்டு விட்டோம் என்ற ஒரே காரணத்துக்காக ஊர் விலக்கு செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்திலே இஸ்லாத்தை ஏற்காதவர்களும் அந்த ஊர் விலக்கை சந்திக்கின்றார்கள். அந்த கடுமையான காலகட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் சொல்கின்றார்கள், இலை தலைகளை நாங்கள் உண்டு கொண்டிருந்தோம். இலை தலைகள் உண்டால் அவருடைய மலம் எப்படி போகும் தெரியுமா? ஆடு புழுக்கையை கூட அவருடைய மலம் போகும். இந்த அளவுக்கு சிரமமான காலம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடுமையான கஷ்ட காலத்திலும் தங்களுடைய அழைப்பு பணியை விடவில்லை. தொடர்ந்து செல்கின்றார்கள். மக்காவிலே சென்று அபூ ஜஹல், உத்பா போன்ற பெரும் பெரும் மக்கத்து காஃபிர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே மிகப்பெரிய அதிசயம் என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனை பிளக்கக்கூடிய நிகழ்வு. மக்கா காபிர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால் இதோ தெரிகின்றதே இந்த சந்திரனை இரண்டு துண்டாக பிளந்து காட்டுங்கள் என்று கேட்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் உத்தரவின் பேரில் சந்திரனை இரண்டாக பிளக்கின்றார்கள். அந்த நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே நிகழ்கின்றது. இதனை பார்த்தும் மக்கள் காபிர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், உலக அழிவு நாள் நெருங்கிவிட்டது, சந்திரன் இரண்டு துண்டுகளாக பிளந்து விட்டது. அந்த நிகழ்வு நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயதிலே நிகழ்ந்தது. அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது வயதுகள், கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் ஊர் விலக்கு செய்து தீர்மானம் எழுதி காபத்துல்லாஹ்விலே தொங்கவிட்ட அந்த தீர்மான நகல் கரையான் அரித்து அது இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே ஊரில் உள்ள தலைவர்கள் ஒன்று கூடி இந்த ஊர் விளக்கை வாபஸ் வாங்கிக் கொள்ளலாம், திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்று தீர்மானம் இயற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மறுபடியும் மக்காவிலே சேர்த்துக் கொள்ளப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது வயதாகின்றது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கவலை ஆண்டு என்று சொல்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடங்கள் பட்ட சிரமத்தை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பெரும் சிரமமான கவலையான ஆண்டாக ஐம்பதாவது வயது ஆகின்றது. ஆமுல் ஹுசுன் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரணாக பாதுகாத்த அபூ தாலிப் அவர்களின் சிறிய தந்தை சச்சா மரணமாகின்றார்கள். மரணமாகும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் மாட்டிலே உட்கார்ந்து கொண்டு கெஞ்சுகின்றார்கள், சச்சாவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்ன நபின்னு ஏத்துக்குங்க, ஒரே ஒரு கலிமாவை மட்டும் சொல்லுங்க, உங்களுக்காக நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலாவின் இடத்திலே நான் வாதாடுவேன் என்று சொன்னார்கள். பக்கத்திலே இருந்த அபூ ஜஹலும் உத்துபா போன்ற மக்கத்து காஃபியர்களும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விடவில்லை. அவர்கள் மரணிக்கின்றார்கள். அவர்கள் மரணமாகி ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய சோகம், என்ன செய்வதென்றே புரியவில்லை. இந்த ஊரிலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராகவில்லை. நேராக தாயிஃப் நகருக்கு செல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆண்டின் இறுதியிலே தாயிஃப் நகருக்கு செல்கின்றார்கள். அந்த ஊரிலே நம்மை வரவேற்பார்கள், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஆவலோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்றார்கள். அந்த ஊரிலே உள்ள தலைவர்களை சந்திக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி அந்த தலைவர்கள் திரும்ப அனுப்புகின்றார்கள். அந்த ஊரிலே உள்ள மக்கள் கற்களா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்களுடைய மனைவியையும் சிறிய தந்தையும் இழந்துவிட்ட துக்கம், இந்த மக்களிடத்திலே இழிவுபடக்கூடிய இந்த துக்கம், இதுவெல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு வெளியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட வந்து அழுகின்றார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். நாயகமே சொல்லுங்கள், இந்த ஊரை தலைகீழாக நான் புரட்டி விடுகின்றேன் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் சொன்னார்கள், இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனாலும் இவருடைய சந்ததியர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா, இந்த மக்களை விட்டு விடுங்கள், அறியாமையிலேயே பாவம் செய்கின்றார்கள், இந்த மக்களை அல்லாஹுக்காக வேண்டி விட்டு விடுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்கின்றார்கள். அந்த நேரத்திலும் இந்த உம்மத்தின் மீது கவலை கொண்டார்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவலையில் இருக்கும் பொழுது மிஅராஜுக்கு அழைத்தார். சொல்வார்கள் அறிஞ பெருமக்கள், இந்த உலகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாருமே ஆறுதல் சொல்ல முடியாது என்ற இக்கட்டான ஒரு சூழலிலே அல்லாஹ் தஆலாவே ஆறுதல் சொல்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்த ஒரு பயணம் தான் மிஅராஜுடைய பயணம். ஏழு வானங்களை கடந்து சென்றார்கள்.
நாம் பார்க்கக்கூடிய இந்த வானத்தை தொட முடியுமான்னா இன்னைக்குள்ள விஞ்ஞானிகள் சொல்றாங்க ஐநூறு வருடங்கள் ஆகும். நமக்கு அந்த அளவுக்கு ஆயுட்காலம் இல்லை. ஐநூறு வருடம் வாழ்ந்தா அதற்கான சாதனம் இருந்தால் இந்த வானத்தை தொடலாம். இன்னும் சில விஞ்ஞானிகள் வானம் என்ற ஒன்றே கிடையாது என்று சொல்கின்றார்கள். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், ஏழு அடுக்குகளை வைத்திருக்கின்றோம், ஏழு வானம் இருக்கு. அந்த ஏழு வானங்களை கடந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் இரவிலே சென்று அல்லாஹ் தாலாவை சென்று சந்தித்து இந்த உம்மத்தினர்களுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகையை பெற்று வந்தார்கள். இந்த ஐந்து நேர தொழுகை என்பது சாதாரணமாக கிடை கிடைக்கவில்லை. இத்தனை வருட போராட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஐம்பத்தி ரெண்டு அந்த நாற்பது வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருட போராட்டங்களுக்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிஃப்டாக பரிசாக கிடைத்ததுதான் இந்த உம்மத்திற்கான ஐந்து நேர தொழுகை. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த தங்களுடைய வாழ்நாளில் மிக சிரமமான முறையிலே மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். அவர்களின் தியாகம்தான் இன்று நாம் முஸ்லிம்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் நடக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆகிர்.